வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதம் பன்னிரெண்டு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் இருபத்தஞ்சி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்திரவாசனம் சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய தினம் சர்வ ஏகாதசி தேய்பிறை சர்வ ஏகாதசி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் விரதம் இருந்து காலை நேரத்திலேயே நமது அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு துளசி மாலை, கற்கண்டு, முந்திரி, திராட்சை இவைகளை வாங்கி கொடுத்துவிட்டு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாக்ஷா ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக இன்றைய தினம் வாஸ்து நாள். இந்த வாஸ்து நாளில் பற்றி விவரமாக நமது சேனலில் பதிவிட்டிருக்கோம். அதை அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வாஸ்து பகவானானவர் இன்றைய தினம் விழித்திருக்கும் நேரமானது காலை ஒன்பது மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பன்னிரண்டு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள், மகர மாதம் தை மாதம். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தி அஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. உருது ஹேமந்த ருது. மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி முப்பத்தி இரண்டு நாழிகை பத்தொம்போது வினாடி இரவு ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் தங்களது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும், சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே இந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்ற அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்ருக்கர் கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், அறுபது நாழிகை, காலை முதல் நாள் முழுவதும். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தை மாதத்தில் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவர் அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். ஆனால் அதே சமயம் சந்திரவம்சத்தில், அதாவது சாந்திரமானக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் நட்சத்திரத்திலும் ஜென்ம நட்சத்திரத்திலும் பிறந்த நாளை கொண்டாடலாம். ஆனால் அதைவிட மிக மிக விசேஷமானது என்னவென்றால், தாங்கள் ஜனனம் எடுத்த அந்த தினத்திலே நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ, அதாவது நீங்கள் பிறந்த தமிழ் மாதம் அந்த தினத்தில் இருக்கும் திதி, அது கிருஷ்ணபக்ஷமா சுக்லபக்ஷமா, அதாவது சுக்லபக்ஷம்னாக்க வளர்பிறை, கிருஷ்ணபக்ஷம்னா தேய்பிறை, அந்த திதியில் உங்களது பிறந்த நாளை கொண்டாடினீர்களேயானால் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் உங்களுடைய வாழ்க்கையானது மிக மிக செழிப்பாக இருக்கும். அப்படி நாம் நமது ஜென்ம நட்சத்திரத்தில் நம்ம பிறந்த பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுபபலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் எக்காலத்திலும் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனான பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சர்வ ஏகாதசி விரதம்.
வாஸ்து நாள். வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. இன்றைய ராகுகாலமானது காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் முதல் பதினோரு மணி பத்து நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் இரண்டு மணி பத்து நிமிடம் முதல் மூன்று மணி நாற்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி நாற்பது நிமிடம் முதல் எட்டு மணி பத்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி நாற்பது நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை குரு ஓரை. காலை பதினோரு மணி பத்து நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். சூலமானது கிழக்கு. பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.